அவர் பேசுவது tamil தேசியம் அல்ல. அவர் தொடர்ச்சியாக பெரியாரை இழிவுபடுத்துகின்ற வேலையே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த தாய் மகள் அவரோடு உறவு வைத்துக் கொள்ளலாம் என்று பெரியார் சொன்னதாக seeman பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பெரியாரை பத்தி பல அவதூறு இருக்குது. ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட அவதூறை மட்டும் எடுத்து seeman பேசுவதற்கான காரணம், ஒருவேளை சீமானுக்கு இது போன்ற விருப்பம் இருந்திருக்கலாம்.
தந்தை பெரியார மேடையில் நின்று பேசுகிறப்ப அன்னைக்கு அதை படிச்சுட்டு வந்து பேசுறாரு. இப்போ தான் எதையோ படிச்சுட்டு வந்து இப்போ கக்குறாரு, வாந்தி எடுக்கிறாரு. அதனால் இந்த seeman அவர்கள் தொடர்ந்து பெரியாருக்கு எதிராக பேசி வருகிற இந்த கருத்து எல்லாம் ஒவ்வாமை கருத்து. எங்கேயோ இப்போ எதை சாப்பிட்றோமோ அதை வாந்தி எடுக்கிற மாதிரி இன்றைக்கி அவர் எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா ப்ரெஸ்ஸில் அப்படிலாம் பேசக்கூடாது.
கலைஞரை பத்தி பேசினாலும் கைது பண்றது இல்ல, பெரியாரை பத்தி பேசினாலும் கைது பண்றது. அப்படி seeman மேல இந்த அரசுக்கு என்ன பயம்? அப்போ உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, உங்களுக்காக போராட்டம், நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்கன்னா அது காரணம் நாங்கெல்லாம். நாங்க 150 நாள் ஜெயிலில் இருந்தோம்.
தந்தை பெரியார் யாரும் இழிவு செய்ததில்லை. seeman இழிவு செய்கிறார் என்றால் சீமானுக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக அதை செய்கின்றார். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கம் காட்டுவதற்காக திரு seeman அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சியை பாராட்டும் விதமாக அவருக்கு இனி வரும் காலத்தில் பாட்டில் பாட்டிலாக கோமியம் அனுப்பப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.